எழுந்தவுடன் முருகனை பார்க்க வேண்டும் என்று ஆவலாக இருக்கும் மக்கள் தொலைக்காட்சி நேயர்களுக்கு அழகனும் அருணகிரியும் வாயிலாக உமா பாலசுப்ரமணியன் என்னுடைய காலை வணக்கத்தை முதலில் உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன். அருணகிரிநாதர் தலம் தலமாக சென்று பல திருப்புகழ் பாடல்களை பாடிவிட்டு சென்று விட்டார். ஆனால் அது நம் வீடு தேடி வர வேண்டும் அல்லவா? அதனால் இப்பொழுது வீடு தேடி வரப்போகிறது. எந்த தலம் வரப்போகிறது? Tiruthani. இப்பொழுது Tiruthaniயிலிருந்து உடலினோடு போய் மீளும் என்று தொடங்கும் ஒரு பாடலை காணப்போகிறோம். வழக்கம் போல அதை வரி வடிவில் கண்டு மகிழ்ந்துவிட்டு அதற்கு பிறகு இசை வடிவம், பிறகு உரை. இதோ வரி வடிவம். உடலின் ஊடு போய் மீளும் உயிரின் ஊடு மாயாத உணர்வினோடு வானோடு முது தீயோடு உலவை ஊடு நீர் ஊடு புவியின் ஊடு வாதாடு ஒருவரோடும் மேவாத தனிஞான சுடரினோடு நால்வேத முடியினோடும் ஊடாடு துரிய ஆக்குலா தீத்த சிவரூபம் தொலைவிலாத பேராசை துரிசராத ஓர் பேதை தொடும் உபாயம் ஏதோ சொல்லருள்வாயே. மடல் அறாத வாரீஜ அடவிசா அடவி சாடி மாறான வரி வரால் குவால் சாய அமராடி மதகு தாவி மீதோடி உழவரால் அடாது ஓடி மடையை மோதி ஆரோடு தடமாக கடல் புகா மகா மீனை முடுகி வாழை தான் மேவி கமல பாவி மேல் வீழு மலர் வாவி கடவுள் நீல மாறாத தணிகை காவலா வீர கருணை மேருவே தேவர் பெருமாளே. என்ன நேயர்களே, வரிவடிவில் கண்டுவிட்டீர்களா? குருஜி என்று கூறும் திரு ஏஸ் ராகவன் அவர்கள் பாடல்களை அழகாக இசை அமைத்து எங்களுக்கெல்லாம் கற்றுக் கொடுத்து அதை பாட இருக்கிறார் வசுமதி தேசிகன் அவர்கள். அந்த பாடலை கேட்கலாம்.
உடலினூடு போய்மீளும் உயிரினூடு மாயாத உணர்வினூடு வானூடு முதுதேயோடு உலவையூடு நீரூடு புவியினூடு வாதாடும் ஒருவரோடு மேவாத தனிஞான சுடரினூடு நால்வேத முடியினூடு மூடாடு துரியவா குலாதீத சிவரூபம் தொலைவிலாத பேராசை துரிசராத ஓர் பேதை தொடும் உபாயம் ஏதோ சொல்லருள்வாயே. ஏ மடலராத வாரீச அடவிசாடி மாறான வரிவரால் குவால் சாய அமரடி மதகு தாவி மீதோடி உழவராலடாதோடி மடையை மோதியாரூடு தடமாக.
இப்பொழுது உரையை கேட்கப் போகிறோம். உடலின் ஊடு போய் மீளும் உயிரின் ஓடும். அதாவது உடலின் உள்ளும், உடலில் என்ன இருக்கிறது? உயிர் இருக்கிறது. அந்த உடலில் சென்று மீளுகின்ற ஊடு போய் மீளும் உயிரின் என்று கூறுகிறார். எவ்வளவு அழகாக கூறுகிறார். அதாவது முதலில் உடலின் ஊடு, அதாவது உடலின் உள்ளே, பிறகு போய் மீளும் உயிரின் ஊடும். எதில் போய் மீளும் உயிரின் உயிர்? அந்த உடலின் உள்ளே போய் மறுபடியும் வந்து விடுகிறது, ஜடலமாக ஆகிவிடுகிறது. அதாவது பிணமாகிவிட்டால், உயிர் போய்விட்டால் அது பிணமாகி விடுகிறது. அதை குறிப்பிடுகிறார் குறிப்பிடுகிறார். உடலில் சென்று மீளுகின்ற அந்த உயிரினோடும் மாயாத உணர்வு. எல்லாருக்கும் இந்த உணர்வு என்று இருக்கிறது. அது மாயாத என்றால் என்ன? அழியாத, அழியாத அந்த உணர்ச்சி உள்ளும். இதையெல்லாம் இது எதிரெல்லாம் நாம் காண முடியாதது என்று கூற வருகிறார். முதலில் உடலினோடும், அந்த உடலில் இருக்கிறதே அந்த உயிர், உயிர் போய்விட்டு மீளுகிறதே அந்த உயிரினோடும், பிறகு நம் உணர்ச்சி இருக்கிறதே அந்த உணர்ச்சியினோடும், வானோடு, வான் என்றால் என்ன? ஆகாயம். ஆகாயத்து உள்ளும் முது தீயோடு. முது என்றால் என்ன? முற்றிய. முற்றிய என்றால் என்ன? நன்றாக அந்த தீ நெருப்பு கொழுந்து விட்டு எரிகிறதாம். அந்த முற்றிய தீயின் உள்ளும் உலவை ஊடு என்று கூறுகிறார். ஏதாவது உங்களுக்கு தெரிகிறதா? உலவை என்றால் என்ன? உலவிக் கொண்டிருக்கிறது. அந்த பூ பஞ்சபூதங்களில் எது உலவிக் கொண்டிருக்கிறது? காற்றுதானே. அதை நாம் காண முடியாது. அதை அழகாக உலவை ஊடு என்று கூறுகிறார். காற்று எப்பொழுதுமே அசைந்து கொண்டேதான் இருக்கும், ஒரு இடத்தில் நிற்காது. அந்த காற்றை உலவை என்று கூறுகிறார். அந்த உலவை காற்றின் உள்ளும் நீரோடு, இப்பொழுது பஞ்சபூதத்தை கொண்டு வருகிறார். நீர் ஓடும், தண்ணீரோடும், தண்ணீரின் உள்ளும், புவியினோடும், அந்த மண் மண் இருக்கிறதே, அதாவது நிலம், நிலத்தின் உள்ளுமாக ஐந்து பூதங்களின் உள்ளும் வாதாடு ஒருவரோடும் மேவாத. யார் வாதாடுவார்கள்? இந்த சமயவாதிகள் இருக்கிறார்களே, அவர்கள் தங்களுடைய இறைவன் தான் பெரியது, தங்கள் கொள்கை தான் பெரியது என்று அனாவசியமாக வாதாடுவார்கள். யாவருக்கும் தெரியும் இறைவன் ஒருவனே என்று இருந்தாலும் அந்த மதவாதிகள் என்ன செய்வார்கள்? வாதாடுவார்கள். வாதாடு ஒருவரோடும் மேவாத, அந்த வாது புரிகின்ற எவரிடத்திலும் காண கிடைக்காது. இந்த பஞ்சபூதத்திலும் காண கிடைக்காது, நம்முடைய உடலிலும் காண கிடைக்காதது, உயிரிலும் காண கிடைக்காதது, உணர்விலும் காண கிடைக்காதது, அந்த மதவாதிகள் இடத்திலும் காண கிடைக்காத தனி ஞான சுடரினோடும், ஒப்பற்ற அந்த ஞான ஒளி இருக்கிறதே, அந்த ஒளியின் உள்ளும் நால் வேத முடியினோடும், நால் வேதம் இருக்கிறதே, ரிக் யஜுர் சாம அதர்வ என்று இருக்கிறது, அதன் முடி என்ன உபநிஷத்தம். அந்த உபநிஷத்தினாலும் அந்த வேதத்தின் உச்சியினாலும் கண்டறிய முடியாமல் இருக்கிறதாம். ஊடாடு, அது எப்படி இருக்கிறது? ஊடாடுகின்றது ஒரு பொருள், அதை பற்றித்தான் அவர் பேசுகிறார். ஊடாடும் துரிய, துரியமாய் நிற்பது. துரிய என்பது என்ன? சாக்ரம், சொப்னம், சுழுத்தி, இந்த மூன்றையும் கடந்த ஒரு நிலை. இந்த நிலையில்தான் உணரப்படுவது சிவரூபத்தை உணர முடியும். துரிய துரியம் என்பதுதான் ஆறு ஆதாரங்களுக்கு அப்பாற்பட்ட ஒரு ஆதாரம் இந்த துரியம். இதுதான் ஏழாவது ஆதாரம். அதனால் துரியம் என்பது என்ன? ஏழாவது சக்கரம். அந்த துரியத்துக்கு, அந்த துரிய நிலையை அடைந்தால் துரிய துரியாதீதத்தை அடைய வேண்டும். ஆனால் துரியத்தை அடைந்து விட்டால் சிவரூபத்தை காணலாம், உணரலாம். காண முடியாது, உணரலாம், அதை உணரலாம். ஆக்குல அதீத, ஆக்குலம் என்றால் என்ன? கலக்கம், கவலை, குழப்பம், இதை இதற்கெல்லாம் அப்பாற்பட்டதாக விளங்குகிறது இந்த சிவரூபம். கடந்த நிலையில் உள்ளதுமாகிய சிவரூபம். அந்த சிவரூபத்தை தொலைவு இல்லாத பேராசை, முடிவே இல்லாத, தொலைவு என்றால் என்ன? அதுக்கு தொலைந்து போகாது, அதுக்கு முடிவே இல்லாத பேராசையும், துரிசு அறாத, துரிசு என்றால் என்ன? குற்றம் அல்லது அசுத்தம். அப்படி குற்றம் இல்லாத, குற்றம் நீங்காத, குற்றம் இல்லாத அல்ல, அறாத. அறாத என்றால் என்ன? நான் அறுக்கவில்லை, அதனால் குற்றம் என்னை விட்டு நீங்கவில்லை, நான் குற்றம் உள்ளவன், குற்றம் நீங்காத ஓர் பேதை, நான் மூடன், ஒரு மூடனாகிய அடியேன் தொடும் உபாயம் ஏதோ அடைவதற்கு, எதை அடைவதற்கு? உன்னுடைய திருவடிகளை உன்னை அடைவதற்கு ஏதாவது வழி சொல்லக்கூடாதா முருகா என்று கூறுகிறார். உபாயம் என்றால் என்ன? வழி. அந்த வழி எதுவோ?
சொல் அருள்வாயே. நீ அந்த ஒரு உபதேச மொழி சொன்னாயே, அதே போல உன் தந்தைக்கு உபதேச மொழி சொன்னாயே, அருணகிரிநாதருக்கு உபதேசம் கேட்கிறார் அவர். அதனால் எனக்கு ஒரு உபாயம், எனக்கு உபதேசம் வழியாக ஒரு உபாயம் சொல், ஒரு வழியை சொல் என்று கூறுகிறார். அருள் புரிவீராக என்று. இப்பொழுது நீங்கள் இந்த இயற்கையை நீங்கள் காண வேண்டும். இப்பொழுது என்ன சொல்கிறோம் அதை அழகாக கவனியுங்கள். எப்படி ஒரு மீன் ஒரு இடத்திலிருந்து தாவி எல்லாவற்றையும் தாண்டி போய்விட்டு மறுபடியும் அதே இடத்துக்கு வந்து சேருகிறது என்று எவ்வளவு அழகாக வர்ணித்திருக்கிறார்கள் பாருங்கள் அருணகிரிநாதர். மடல் அறாத, மடல் என்றால் என்ன? இதழ்கள். இதழ்கள் எல்லாம் கீழே விழவில்லையாம். அதனால் இடர்கள் இதழ்கள் யாவும் நீங்காமல் அப்படியே இருக்கிறது. தாமரை பூவை பற்றி கூறுகிறார். இதழ்கள் எல்லாம் நீங்காத வாரிஜ அடவி சாடி. வாரிஜ அடவி என்றால் காடு, வாரிஜம் என்றால் என்ன? தாமரை மலர்கள் அப்படி பூத்து குலுங்குகின்றதாம். அதை பார்த்தா பார்த்தால் அந்த தாமரை காடு போல இருக்கிறதாம். அதை சாடி என்றால் என்ன? அது அதை போர் தொடுத்து, போர் தொடுத்து என்றால் ஒரு குளத்தில் ஒரு எந்த எந்த மீன் என்று கடைசியில் சொல்லுகிறார். அதனால் நான் இப்பொழுது அதை சொல்லவில்லை. கடைசியில் அழகாக அவர் சொல்லுவார் எந்த மீன் என்று. அந்த மீன் என்ன ஆகிறது? இந்த தாமரை எல்லாம் தள்ளி கொண்டு வருகிறதாம். அதை சாடி, சாடி என்றால் என்ன? போர் புரிந்து மாறான வரி வரால் குவால் சாய சாய அதை ஆடி என்று கூறுகிறார். அதாவது தனக்கு பகையாக அங்கு இருக்கிறதாம் வரி படர்ந்த வரால் மீன் கூட்டங்கள் எல்லாம் தோற்று பின்வாங்கி ஓடும்படி போர் செய்கிறது. அடல் சாடி மாறான வரி வரால் குவால் சாய அட அதன் ஆடி என்று கூறுகிறது. வரி படர்ந்த வரால் மீன்கள் கூட்டத்தை கூட்டத்தோடு போர் புரிந்து பிறகு அங்கு மதகு இருக்கிறது, தண்ணீர் வருகிறது அல்லவா, அதற்காக மதகு இருக்கிறது. மதகு தாவி மீது ஓடி என்று கூறுகிறார். மடலராத வாரீஜ அடவி சாடி மாறான வரி வரால் குவால் ம சாய ஆடி அடல் ஆடி வரி படர்ந்த வரால் மீன் கூட்டங்கள் கூட்டங்களையெல்லாம் ஓடும்படி அதை போர் புரிந்து அதனுடன் போர் புரிந்து மதகு தாவி மீது ஓடி, மதகுகள் எல்லாம் இருக்கிறதாம். அந்த மதகுகள் எல்லாம் அதை தாவி தாவி அது மீண்டும் மேலே ஓடுகிறதாம். ஓடி அங்கு வயல்கள் எல்லாம் இருக்கிறது. உழவரால் அடாது ஓடி. உழவர்கள் என்ன செய்வார்கள்? போ போ என்று விரட்டுவார்கள் அல்லவா? அந்த உழவர்கள் கண்கள் மீதும் படாமல் அந்த வயல் வழியாக நேரே போய் போகிறது. எங்கே போகிறது? மடையை மோதி. வழியில் உள்ள நீர் மடைகள் இருக்கிறது. மடைகள் எல்லாம் தாவி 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 போ போய் அதை தாக்கி எங்கு போகிறது? அங்கே ஒரு ஆறு ஓடுகிறது.
இந்த ஆறு ஊடு தடமாக, தடமாக என்றால் வழியாக, ஆறை வழியாக கொண்டு இது ஒரு படகு போல் அதில் மிதந்து அழகாக போகிறதாம். எங்கு போகிறது? கடல் புகா, கடலுக்குள் புகுந்து விடுகிறது. கடலுள் பெரிய பெரிய மீன்கள் எல்லாம் இருக்கும். மகா மீனை முடுகி அங்கு வசித்து வரும் அந்த பெரிய பெரிய மீனோடு சண்டையிட்டு அதையெல்லாம் தாக்கி அதையெல்லாம் பயந்து ஓடும்படியாக வாலை எது அப்படி செய்கிறது? வாழை மீன். வாழை மீன் என்ன செய்கிறது? தாமரை அருகில் இருக்கும் தாமரைகளை எல்லாம் சாடிவிட்டு அதற்கு பிறகு வரி வரால் குவால் இருக்கிறதே அதனுடன் சண்டையிட்டு அதற்கு பிறகு மதகு தாவி அதற்கு பிறகு உழவரால் அடாது ஓடி அதற்கு பிறகு மடையை மோதி ஆறே தடமாக ஆறே வழியாக வைத்து இது எங்கு போகிறது? கடலுக்கு போகிறது. அந்த கடலில் இருந்து ஒரே தாவு தாவி எங்கிருந்து வந்ததோ அந்த தாமரை மலர்கள் இருந்ததே, ஒரே தாவாக தாவி மறுபடியும் அந்த தாமரை மலர்கள் அடர்ந்த அந்த வாவிக்கு மறுபடியும் அந்த வாழை மீன் வந்து விழுகிறதாம். வாழை தான் மேவு கமலவாவி மேல் வீழும் என்று தான் முன்பு இருந்த அந்த தாமரை மலர் அடர்ந்த அந்த வாவி இருக்கிறது அல்லவா, குளம் இருக்கிறது அல்லவா, அதாவது நீர் நிறைந்த ஒரு இடம் இருக்கிறது, அங்கு வந்து அழகாக ஒரு சுற்று சுற்றி வந்து அங்கு வந்து விழுகிறது. மலர்வாவி இத்தகைய மலர்ச்சுனை, அதாவது நிறைய மீன்கள் எல்லாம் அடர்ந்து இருக்கிறது. இதை வளப்பத்தை தெரிவிக்கிறது. வயலை குறிக்கிறார், ஆறை குறிக்கிறார், மதகை குறிக்கிறார், மடையை குறிக்கிறார் என்றால் என்ன பொருள்? அவ்வளவு வளப்பம் இருக்கிறது என்று கூறுகிறார். கடவுள் நீலம் மாறாத, இது Tiruthani அல்லவா, கடவுள் நீலம் தெய்வத்தன்மை, தெய்வத்தன்மை பொருந்திய அந்த மனம் மாறாமல் இருக்கிறதாம். எது அப்படி இருக்கிறது? அந்த நீல மலர், நீலோத்பலம் என்று இப்பொழுது இருக்கிறதோ இல்லையோ, அந்த காலத்தில் எங்கு பார்த்தாலும் நீலோத்பலம் மலர். நீலோத்பலம் என்றாலே அது Tiruthanigai என்று நமக்கு தெரிந்துவிடும். நீலோத்பலம் மலர்வது என்றுமே தவறவே தவறாது, எப்பொழுதுமே மலர்ந்து கொண்டே இருக்கும். அப்படிப்பட்ட தணிகை காவலா, திருத்தணிகைக்கு அரசே, வீர வீரமூர்த்தியே, கருணை மேருவே, கருணையில் மேரு போன்றவரே என்று தேவர் பெருமாளே, தேவர்களுடைய பெருமாளே, தேவர்களுக்கு தலைவனே என்று கூறுகிறார். எவ்வளவு அழகாக நிலத்தின் பெருமையையும் வளப்பத்தையும் இவர் கூறுகிறார். அடுத்து ஆசை பற்றி அவர் கூறுகிறார். ஆசை நம்மிடம் ஆசை வெகுவாக இருக்கிறது. நம்மிடம் இருக்கும் பொருளின் மேல் நாம் ஆசை வைக்கிறோமே, அதாவது ப பற்று வைக்கிறோமே, பிடிப்பு வைக்கிறோமே, அதுதான் பற்று. நம்மிடமே ஏதாவது ஒரு பொருள், நகையோ அல்லது புடவையோ அல்லது துணிமணிகளோ இருந்தால் அதன் மேல் பற்று வைத்தால் அதற்குத்தான் அதற்கு அவ பற்று என்று பெயர். அதாவது ஒரு ஒரு பொருளின் மீது, நம்மிடம் இருக்கும் பொருளின் மீது நமக்கு ஈடுபாடு இருந்தால் அதுதான் பற்று. ஆனால் அது வேண்டும் இது வேண்டும் என்று ஒரு பற்று இருக்கிறது, அதற்கு என்ன பெயர்? அதற்குத்தான் அவா என்று பெயர். பிறர் பொருளை விரும்புவதுதான் ஆசை. பிறர் பொருள் அதாவது வேறு யாராவது ஒரு பொருள் வைத்து கொண்டால் அது எனக்கு வேண்டும் என்று நாம் அதில் அதில் ஈடுபடுவதுதான், அதுதான் நமக்கு ஆசையாகும். அதனால் எத்தனை இருந்தாலும் நாம் திருப்தி அடைவதில்லை. இந்த மனிதன் என்ன செய்கிறான்? ஒரு ஆசை வந்தால் மேலும் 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 ஆசை எழும்பி எழும்பி அந்த ஆசை ஒரு சங்கிலி போலாக ஆகிறது. அதனால் அவா என்ப எல்லா உயிர்க்கும் எஞ்ஞான்றும் தவா அப்பிறப்பு ஈனும் வித்து. அதனால் ஆசையினால் பிறப்பு வந்து விடுகிறது. எந்த பிறப்பு? மறுபிறப்பு வருகிறது. பிறகு அந்த பிறப்பிலும் ஆசைப்படுகிறோம், மறுபிறப்பு வருகிறது. அதனால் இப்படி சங்கிலி போல நமக்கு பிறப்பு வந்து கொண்டே இருக்கிறது. ஆசை என்பது முக்கியமாக மண், பெண், பொன் என்று இருக்கிறது. மண் ஆசையால் யார் மடிந்தார்கள் என்று தெரியும், துரியோதனன். பெண்ணாசையால் யார்? ராவணன், இந்திரன், சந்திரன், கீச்சகன். பேராசை என்பது மிகவும் கடினம். அதாவது பேராசை படக்கூடாது. அதாவது ஒரு கிழவன் இருந்தான். அந்த கிழவன் என்ன செய்தான்? மேலே ஒன்றும் போட்டுக்கொள்ளவில்லை, சட்டையோ ஏதோ போட்டுக்கொள்ளவில்லை, கீழே வேட்டியை அணிந்திருந்தான். காலில் அவனுக்கு பாதுகை கிடையாது, தலையிலும் ஒன்றும் தொப்பியோ எதுவுமே கிடையாது. ஆனால் அந்த வழியில் ஒரு பிரபு வந்தான். அவன் தலையில் தொப்பியும் இருந்தது, கையில் குடையும் இருந்தது, காலில் ஒரு பாதரட்சியும் இருந்தது, பிறகு கையில் சாட்டையும் இருந்தது, பிறகு அவன் குடையும் வைத்திருந்தான், கண்ணில் அந்த கண்ணாடி இருக்கிறதே அதையும் அணிந்திருந்தான். இப்படி அணிந்து அவன் குதிரையில் வந்து வந்து கொண்டிருந்தான். இந்த கிழவன் என்ன செய்தான்? இந்த பிரபுதானே, பிரபு என்றால் எல்லாம் தானமாக கொடுப்பவன் தானே, அதனால் இவன் நேராக போக போகிறான். இவன் க இவனுக்கு எதற்காக அந்த கண்ணாடி? அதாவது சூட்டை மறைப்பதற்காக. அதனால் அதை கேட்கலாம் என்று கேட்டான். அவன் கொடுத்து விட்டான், அந்த பிரபு கொடுத்து விட்டான். அடுத்து இவனோ குதிரையில் போகிறான், அதனால் இவனுக்கு செருப்பு அவசியம் இல்லையே, அந்த பாதரட்சை அவசியம் இல்லையே, எனக்கோ கால் சுடுகிறது, அதனால் கேட்டு பார்க்கலாம் என்று கேட்டு பார்க்கிறான். அதனால் அடுத்து என்ன, பாதரட்சையும் கொடுத்தாகிவிட்டது. சரி, இவன் வேகமாக போகிறான், குதிரையின் மேல் தானே போகிறான், தான் செல்லும் இடத்துக்குத்தான் அவனும் போகிறான், அதனால் குடை வேண்டாமே, குடை எனக்கு இருந்தால் நன்றாக இருக்குமே என்று அந்த குடையையும் வாங்கி கொண்டான். அதற்கு பிறகு அவனுக்கு தோன்றித்து, எல்லாவற்றையும் இந்த பிரபு கொடுத்து விட்டான், ஒரே ஒன்றுதான் நாம் கேட்க வேண்டும், அது என்ன என்றால் அந்த குதிரையும் கேட்கலாமோ, அதையும் கொடுத்து விடுவானோ என்று. அது என்ன? அது பேராசை. அந்த குதிரையும் நாம் கேட்டு பார்க்கலாமே என்று அவன் கேட்டானாம். உடனே அவன் என்ன செய்தான்? கையில் சாட்டை வைத்திருந்தான் அல்லவா, அவன் கீழே இறங்கினான், அவனை சாட்டையால் அடித்தான். அந்த கிழவனை சாட்டையால் அடித்தவுடனே அவன் சிரித்தானாம். அந்த கிழவன் ஏனப்பா சிரிக்கிறாய், நான் இவ்வளவு அடி கொடுத்தும் நீ சிரிக்கிறாயே என்று. அதற்கு அந்த கிழவன் சொன்னானாம், இல்லை இல்லை பிரபு, நான் ஒவ்வொன்றாக நான் கேட்க கேட்க நீங்கள் நீங்கள் கொடுத்து கொண்டே இருந்தீர்கள். அப்புறம் பிறகு நான் என்னுடைய வாழ்நாள் முழுவதும் நான் நினைத்து கொண்டே இருப்பேன், இந்த குதிரையை நான் கேட்காமல் இருந்து விட்டால் என்ன செய்வது, கேட்டு அவர் கொடுத்து விட்டால் எனக்கு எவ்வளவு உபயோகமாக இருந்திருக்கும், ஐயோ கேளாமல் போய்விட்டேனே என்ற சந்தேகம் நிவர்த்தி செய்வதற்காகத்தான் உங்களை கேட்டேன் என்று அவன் சமாளித்து விட்டான். இப்படி பேராசை பேராசை படக்கூடாது. அப்படித்தான் ஒரு பங்களாவில் ஒரு பெரிய மாளிகையில் ஒரு சிறிய நாய் இருந்தது. நாயை வளர்ப்ப வளர் வளர்த்தார்கள். அந்த வளர்க்கும் பொழுது அங்கு ஒரு பெண்ணும் இருந்தாள். அப்பொழுது அவர்கள் பேசிக்கொள்கிறார்கள். அந்த பெண்ணை பார்த்து, நீ யாரையும் காதலிக்கக்கூடாது, நான் யாரை கூறுகிறேனோ அவனைத்தான் கல்யாணம் செய்து கொள்ள வேண்டும் என்று. அதற்கு அவள் அடம் பிடித்தாளாம், இல்லை நான் ஒருவனை காதலிக்கிறேன் என்று. அப்பொழுது அவள் தந்தை என்ன கூறினாள், இதோ இருக்கிறதே இந்த நாய், இந்த நாய்க்காக வேணும் உன்னை கட்டி கொடுப்பேனே தவிர அந்த பையனுக்கு உன்னை கட்டி கொடுக்க மாட்டேன் என்று அவர் கூறினாராம். அப்பொழுது இந்த நாய் என்ன செய்தது, இது ம மாளிகையில் இருக்கும் நாய் அல்லவா, அதனால் கதவு வாச வாயில் கதவுக்கு வெளியில் இது செல்லாது, வாயில் கதவு வரை சென்று வந்துவிடும். வாயிலுக்கு வெளியில் இந்த தெருநாய் இருக்கிறதே, ஒரு தெருநாய் வரு வந்து இந்த நாயை கூப்பிடுகிறது, நீ எதற்காக இந்த வீட்டில் இருக்கிறாய், நீ என்னோடு வா, நீ விதவிதமாக தின்பண்டங்கள் எல்லாம் திங்கலாம், குப்பை குப்பை தொட்டியில் இருக்கும், அழகாக நாம் வசிக்கலாம் என்று. அதற்கு அந்த நாய் என்ன சொல்லியது தெரியுமா, நான் வந்து விடுவேன், நான் எதற்காக இருக்கிறேன் தெரியுமா, என்னை இந்த பெண்ணுக்கு திருமணம் செய்து கொள் செய்து கொடுக்கும்படி, அதாவது செய்து கொடுத்து விடுவேன் என்று எஜமானர் சொல்கிறார். அது நிஜம் என்று அந்த நாய் நினைத்து விட்டது. அந்த நாய்க்கு எவ்வளவு பேராசை பாருங்கள். இந்த பெண்ணை அந்த நாய் திருமணம் செய்து கொள்ள வேண்டுமாம். அதாவது வாய்ப்போக்காக அவர் சொல்லிவிட்டார், அதாவது நீ க மற்றவனை திருமணம் செய்து கொள்ளக்கூடாது, தாய் தந்தையர்கள் யாரை திருமணம் செய்து கொள்ள நினைக்கிறார்களோ அவர்களைத்தான் நீ செய்து கொள்ள வேண்டும் என்ற கருத்தில் அப்படி சொன்னார். அதையே நிஜமாக எடுத்துக்கொண்டு அந்த நாய் என்ன செய்தது, நான் அந்த பெண்ணை எனக்கு திருமணம் செய்து கொள்வதாக அவர்கள் பேசிக்கொள்கிறார்கள், அதனால் நான் இங்கேயே இருக்கிறேன், திருமணம் நடந்த பிறகு உன்னோடு வந்து விடுகிறேன் என்று கூறினார். இதுதான் பேராசை. அதாவது ஆசை என்பதற்கு ஒரு அளவு வேண்டும். நமக்கு தகு தகுதிக்கு மீறி இருக்கிறதே, அதற்கு ஆசைப்பட்டால் அதுதான் பேராசை.
உடலினூடு போயினும் உயிரினூடு மாயாத உணர்வினூடு வானூடு முதுதேயோடு உலவையூடு நீரூடு புவியினூடு வாதாடும் ஒருவரோடு மேவாத தனிஞான சுடரினூடு நால்வேத முடியினூடு மூடாடு துரியவாகுலாதீத சிவரூபம் தொலைவிலாத பேராசை துரிசராத ஓர் பேதை தொடும் உபாயம் ஏதோ சொல்லருள்வாயே. ஏ மடலராத வாரீச அடவிசாடி மாறான வரிவரால் புவால் சாய அமரடி மதகு தாவி மீதோடி உழவரால் அடாதோடி மடையை மோதியாரூடு தடமாக கடல் புகா மகாமீனை முடுகி வாழை தான் மேவு கமலவாவி மேல் வீழு மலர்வாவி கடவுள் நீலமாறாத தணிகை காவலா வீர கருணை மேருவே தேவ பெருமாளே. ஏ தொலைவிலாத பேராசை துரிசராத ஓர் பேதை தொடும் உபாயமேதோ சொல் அருள்வாயே. ஏ தணிகை காவல வீர பெருமாளே. ஏ ஏ ஏ.
Tiruthani பாடலில் உடலினோடு போய் மீளும் உயிரினோடும் மாயாத உணர்வினோடும் வானோடும் என்று கூறிய அந்த பஞ்சபூதங்களாலும் இந்த மத விசாரர்கள் இருக்கிறார்களே அவர்களாலும் அந்த வேதத்தாலும் கண்டறியாத ஒரு பொருள் இருக்கிறது. அதை எனக்கு உபதேசம் செய் முருகா, உன்னுடன் நான் கலந்து விடுவேன் என்று எவ்வளவு அழகாக அருணகிரிநாதர் கூறுகிறார். அவருக்காகவா கூறுகிறார்? அவர் அந்த பதவியை அடைந்து விட்டார். எல்லாமே நமக்காகத்தான். அதனால் எந்த பாடலை எடுத்தாலும் அதில் இருக்கும் கருத்து யாவும் நமக்காகத்தான். தான் எவ்வளவு அனுபவித்தாரோ அதையெல்லாம் நம்முடன் பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்று நினைத்துத்தான் ஒவ்வொரு திருப்புகழிலும் இதே போல் பாடியிருக்கிறார். அதையும் நாம் கவனித்து நாம் மனத்தில் கொண்டு நாமும் உலகத்தில் முன்னேறலாம். நன்றி, வணக்கம்.